ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கானா? ஆண்டவர் அறிந்து கொண்டிருக்கானா? அவன் எப்படி தெரிஞ்சிருக்க முடியும்? ஊழியம் செய்யறானா? ஆண்டவருக்காக நிக்கிறானா? அது எப்படி தெரியும்? பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போது, கஷ்டம் வரும்போது, கவலை வரும்போது, எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை அவன் ஏற்றுக்கொள்ளும் போது, எதிர்பார்க்காத ஒரு இன்சிடென்ட் அவன் வாழ்க்கையில கடந்து போகும்போது, எதிர்பார்க்காத ஒரு அவமானங்களை அவன் சந்திக்கும் போது ஓடி ஒளிய மாட்டான். சமூகத்தை போய் உட்கார்ந்து இங்க தாண்டா எனக்கு விடுதலை நினைக்காம அவன் தான் உண்மையான கிறிஸ்தவ. கஷ்டம் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும் எனக்கு அவரை தவிர வேற எந்த வழியும் இல்லை நீ நினைக்கிறியா? உன்னதான் சொல்றாரு, உன்னதான் வழுவாதபடி காப்பாரு. அவனுக்கு தெரியுங்க, இந்த உபத்திரவத்தை விட அவர் சமூகம் எனக்கு ஆறுதல். அவனுக்கு தெரியுங்க, நான் எதிர்பார்த்து அனுபவிக்கிற இந்த வேதனை விட தேவ சமூகம் என்ன இளைப்பாறுதல் உண்டாக்குனே. அவனுக்கு தெரியுங்க, என் கடன் பிரச்சனையை விட அவனுடைய வார்த்தை என்னை மகிமைப்படுத்தணும். அப்ப தெரிஞ்சுக்க முடியும், இது சும்மா ரட்சிக்கப்பட்டதா இல்ல ஆண்டவரை உண்மையா நேசித்து ரட்சிக்கப்படா.